வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்க இருக்கோம். ஸோ போக்குவரத்து கழகத்தில் டிரைவர், கண்டக்டர் உண்டான பணியிடங்களுடைய அறிவிப்பு எப்போ வெளியிட போகிறாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுடைய இறுதியான ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நேரடியான நேர்காணல்களுக்கு உண்டான வந்தவர்களுடைய பட்டியலையும் தற்சமயம் வெளியிட்டாங்க. இந்த நேர்காணலில் யார் யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்காங்க, அடுத்த கட்டத்திற்கு இவர்களை எங்கே கொண்டு போகிறாங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை அலுவலகம் சென்னை தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்துடைய நேர்முக அழைப்பு கடிதம் ஒன்று நமக்கு வெளியாகி இருக்குங்க. அரசு விரைவு போக்குவரத்து கழகம் தமிழ்நாடு நேர்முக தேர்வுடைய அழைப்பு கடிதம் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை அலுவலகத்தால் நமக்கு வழங்கப்படுகிறது. அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் தினக்கூலி ஓட்டுநர் உடன் நடத்துனர் பணியிடங்களுக்கு பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று நடத்தப்பட்ட எழுத்துத் தேர்வில் நீங்கள் பங்கேற்றுள்ளீர். அதில் பெறப்பட்ட வெட்டு மதிப்பெண், கட் ஆஃப் மதிப்பெண்கள் அடிப்படையில் அடுத்த கட்ட தேர்வுக்கு நீங்கள் அழைக்கப்படுகிறீங்க. இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தேதி அன்று சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் ஓட்டுநர் நடைமுறை தேர்வுக்கு தாங்கள் குறிப்பிட்டுள்ள ஆவணங்கள் அனைத்துமே எடுத்துட்டு வரணும். கீழ்கண்ட முகவரியில் நீங்கள் வர வேண்டிய இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாலை போக்குவரத்து அலுவலகம், கனரக ஓட்டுநர் வாகன ஓட்டுநர் பயிற்சி பிரிவு, சுவாமி ரெட்டு கண்டிகை, கும்மிடி பூண்டிகை, இவங்க எல்லாமே வரணும் அப்படின்ட்டு ஒவ்வொரு தரப்புலையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இணைய வழி மூலம் தாங்கள் இப்பணிக்கு விண்ணப்பித்திருந்தால் தங்களுடைய இணைய வழி விண்ணப்பத்தை எடுத்துக்கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தகுதிகள் அப்படின்னு பார்க்குறீங்க, குறைந்தபட்சம் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். உயரம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நூற்றி அறுபது சென்டிமீட்டர், எடை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பது கிலோ. ஸோ செல்லத்தக்க கனரக வாகன ஓட்டுநர் உரிமம், முதலுதவி சான்றிதழ், பொதுப்பணி வில்லை மற்றும் செல்லத்தக்க ஒன்று ஒன்பது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு பெறப்பட்ட நடத்துனர் உரிமம். குறைந்தபட்ச வயது இருபத்தி நான்கு பூர்த்தி அடைஞ்சிருத்தல் வேண்டும். அதிகபட்ச வயது எஸ்சி எஸ்டி பிசி எம்பிசி டிஎன்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐந்து, ஓசிக்கு வந்து நாற்பதுக்குள்ளார இருக்கணும். அந்த மாதிரி குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஐஆர்டி நிறுவனத்தின் மூலம் பயிற்சி பெற்றிருந்தால் அந்த நிறுவனத்திலிருந்து வழங்கப்பட்ட ஓட்டுநர் பயிற்சிக்கான சான்றிதழ், கனரக ஓட்டுநர் வாகன பணியில் பதினெட்டு மாதம் முன் அனுபவ சான்றிதழ் கட்டாயம், அரசு மருத்துவரிடம் பெறப்பட்ட உடற்தகுதி சான்றிதழ், பிசிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட், அரசு மருத்துவமனையில் உள்ள கண் மருத்துவரிடம் பெற்றிருந்த விஷன் சர்டிஃபிகேட். ஸோ அந்த கண் பார்வை கரெக்டாக இருக்கா அப்படின்றதுக்கு உண்டான சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் சப்மிஷன் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலம் பரிந்துரை செய்யப்பட்டவராக இருந்தால் வேலைவாய்ப்பு அலுவலக பதிவை ரினியூவல் எம்ப்ளாயி கார்டு ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே புதுப்பிக்கத்தட அச்சார்ஜ். ஸோ அந்த எம்ப்ளாயி கார்டு ரினியூவல் எல்லாமே சீட் எல்லாமே வச்சுக்கணும். மேற்படி அனைத்து சான்றிதழ்களுமே ஒரு செட் ஆஃப் நகல்களை வச்சிருக்கணும். ஸோ பெயர் வெள்ளையுடன் நேம் பேட்ச் கூடிய காக்கி சீருடை தான் நீங்கள் அணிந்து வர வேண்டும். மேற்குறிப்பிட்ட ஆவணங்களில் தவறான சான்றிதழ்கள் அளிப்பவர்கள் மீது சட்டபூர்வமாக நடவடிக்கை எடுக்கப்படும். சமீபத்தில் எடுக்கப்பட்ட மார்பளவு புகைப்படம், கலர் பாஸ்போர்ட் சைஸ் போன்று கொண்டு கண்டிப்பாக கையில் எடுத்துட்டு வரணும் அப்படின்றத குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. மேற்படி அடிப்படை தகுதிகள் இல்லாதவர்கள் சான்றிதழ்கள் சரிபார்ப்பு ஆஜராகணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. நீங்கள் ரிசல்ட் எல்லாமே மார்க் எல்லாமே வாங்கிட்டீங்க, ஸோ இந்த தகுதி எதுவுமே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் போகவே தேவையில்லை. ஏன்னா உங்களை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ தகுதியின்மை குறித்து விவரங்கள் தெரிய வரும் பட்சத்தில் நீர் அடுத்த கட்ட தேர்வில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்பட மாட்டீர்கள். மேற்படி சான்றிதழ் ஓட்டுநர் உரிமை மற்றும் நேர்காணலில் நீங்கள் கலந்து கொள்வதில் தங்களுக்கு பணி வழங்க எந்த விதமான உத்தரவும், ஸோ போகிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் பணி கொடுப்போம் அப்படின்றதுக்கு உண்டான எந்த விதமான உத்தரவாதமும் உங்களுக்கு வழங்கப்பட மாட்டோம் அப்படின்றத குறிப்பிட்டே சொல்கிறாங்க. ஸோ தமிழக போக்குவரத்து கழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு உண்டான மிகப்பெரிய ஒரு அறிவிப்பை நமக்கு வெளியிட போகிறாங்க. ஸோ நீங்கள் உடனடியாக தயாராகி கொள்ளுங்கள். டிஎன்எஸ்டி சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடைய உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.